அபுதாபில பல்வேறு வசதிகளோட இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவுல அமைக்கப்பட்டிருக்க சுவாமி நாராயண் கோயில பிரதமர் மோடி இன்னைக்கு திறந்து வைக்கிறாரு. ஆன்மீக தலைவர் மகன் சுவாமி மகாராஜ் மத்திய கிழக்குடைய முதல் பாரம்பரிய இந்து கோயிலுடைய திறப்பு விழாவுக்கு தலைமை தாங்குறாரு. பிரதமர் மோடி இரண்டு நாள் சுற்றுப்பயணமா ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு போயிருக்காரு. பிரதமர் மோடிக்கு ராணுவ மரியாதையோட உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது தொடர்ந்து அஹ்லான் மோடி நிகழ்ச்சியில வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில பிரதமர் மோடி பேசினாரு. இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையேயான உறவுகள் முன்னெப்போதும் இல்லாத வகையில உச்சத்தை எட்டியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. இன்றைய தினம் துபாய் அபுதாபி ஷேக் ஜாயித் சாலையில இருக்கக்கூடிய அல் புரக்கா பகுதியில கட்டப்பட்டிருக்க சுவாமி நாராயண் கோயில அவர் திறந்து வைக்கிறாரு. பல்வேறு வசதிகளோட இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமா சுவாமி நாராயண் கோயில் மற்றும் அதனுடைய வளாகத்தையும் பிரதமர் மோடி திறந்து வைக்கிறாரு. கோயிலுக்குள்ள சென்று கட்டுமானங்களை பார்வையிட்டு அங்க நடக்கக்கூடிய பூஜையிலையும் கலந்துகிட்டு வழிபாடு நடத்த இருக்காரு. அபு முரைக்கா பகுதியில அமைஞ்சிருக்க இந்த கோயில் எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கட்டப்பட்டிருக்கு. இளஞ்சிவப்பு ராஜஸ்தான் மணற்கல் மற்றும் வெள்ளை இத்தாலிய மார்பிள் கல் இந்தியாவிலிருந்து செதுக்கப்பட்டு பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அபுதாபியுடைய பட்டத்து இளவரசர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் நன்கொடையா வழங்கின பதிமூன்று புள்ளி ஐந்து ஏக்கர்ல இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அங்க போனப்போ நிலத்தை தானமா அவர் வழங்கினாரு. கோயிலுடைய ஏழு கோபுரங்கள் ஒவ்வொன்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய எமிரேட்டை குறிக்குது. நூத்தி எட்டு அடி உயரம், இருநூற்று அறுபத்தி இரண்டு அடி நீளம், நூத்தி எண்பது அடி அகலத்துல இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பண்டைய இந்து வேதங்களான ஷில்பா சாஸ்திரங்களோட அடிப்படையில கட்டுமான பணிகள் நடந்திருக்கு. இந்த கோயிலை கட்டுறதுக்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினாருங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். மேற்கு ஆசியாவுடைய மிகப்பெரிய இந்து கோயிலா அமைக்கப்பட்டிருக்க இந்த பிரம்மாண்டமான கோயில்ல ஒரே நேரத்துல பத்தாயிரம் பேர் வரைக்கும் தங்கலாம். அயோத்தி ராமர் கோயில் மாதிரி இந்த கோயிலுடைய கட்டுமான பணிகளுக்கு இரும்பு மற்றும் எஃகு பயன்படுத்தப்படல. கோயில்ல தியான அறைகள், கண்காட்சி மையங்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதிகளும் இருக்கு. கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நல்லிணக்கத்திற்கான அடையாள யாகமும் நடந்திருக்கு. இந்த கோயிலானது கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மையை குறிக்கிறது மட்டுமில்லாம இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையேயான பிணைப்பை வலுப்படுத்துற விதமாகவும் அமைஞ்சிருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்துல இருக்கக்கூடிய ஏழு அமீரகங்களை குறிக்கக்கூடிய வகையில இந்த ஏழு கோபுரங்கள் இருக்கு. இதை தொடர்ந்து பதினெட்டாம் தேதி முதல் பக்தர்கள் கோயிலுக்கு அனுமதிக்கப்பட இருக்காங்க. பிரதமரா பதவியேற்றத்துக்கு பிறகு நரேந்திர மோடி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போறது இது ஏழாவது முறை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
তোমাহে আমার প্রণাম। সুনীল আকাশ ভেদি উৰি উৰি আছা তুমি।